ஐயா வணக்கம்.
வணக்கம். நேர்மையின் குரலா? ஆ
இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் வந்து வேட்புமனு தாக்கல் வந்து இங்கே பண்ணியிருக்கிறாரு.
சரி.
ஐயா அவருடைய வெற்றி எப்படி இருக்கு?
நான் ரயிலில் விட்டு இறங்கின உடனே ஒரு ஆட்டோ டிரைவர் வந்தார். ஐயாக்காக தானே வந்திருக்கீங்க? நாங்கள் ஆமான்னு. ஐயா வெற்றிட்டாங்க. 2 லட்சம் 3 லட்சம் ஓட்டுக்கு அதிகமான முறையில் இந்த தொகுதியில் வெற்றி பெறுவாருங்கிறது இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தோட மக்களுடைய கணிப்பாக இருக்குது.
இல்லை ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி நிப்பாட்டக்கூடிய கேண்டிடேட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்னு சொல்றாங்க.
இப்போவே வெற்றியாக தான் இருக்கு. இருக்கட்டும். எங்கள் அண்ணனுடைய 3 முறை முதல்வராக இருந்தவர். பட்டி தொட்டி கிராமம் ஃபுல்லாக போய் எங்கே வேணாலும் போய் பாருங்க. புரட்சி தலைவர் உருவாக்கி கை காட்டினவர் புரட்சி தலைவி அம்மா. புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கை காட்டப்பட்டவர் அண்ணன் ஓபிஎஸ். இவரை யாராவது கை காட்டினாங்க? கூவத்தூரில் கை காட்டப்பட்டவர். இவருக்கு தெரியுமா மக்கள்? துரோகத்தின் யார் முக்கிய புள்ளின்னு காட்டுங்க, எடப்பாடி பழனிசாமியை காட்டுவாங்க. யார் நல்லவர், யார் மக்களை அணுகுவார், தொண்டர்களுக்காக ஒரு தலைவன் யாருன்னு கேட்டால் அது அண்ணன் ஓபிஎஸ் அவர். இப்போ எந்த சின்னம் கொடுத்தாலும் சரிதான், ரெட்டையில எங்களுக்கு தான் வரணும். அதுக்காக இன்னைக்கு கூட நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம். அது தேர்தல் ஆணையத்தில் முறையிட எந்த தடையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணன் ரெட்டையிலை சின்னத்துக்கே முறையிடுவார். அப்படி ரெட்டையிலை சின்னம் முடக்கப்பட்டால் அண்ணன் எந்த சின்னம், அதாவது பொது சின்னமாக ஒரு சுயேட்சை சின்னமாக வாங்குறாரோ அதை நாங்கள் ஒரே நாளில் கொண்டு வந்து கடைக்கோடி தொண்டன் வரை கொண்டு போய் கொடுத்துருவோம். அது எந்த சின்னமாக இருக்கட்டும், அதுதான் எங்களோட வெற்றி.
எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்க?
இங்கே இருக்கிற மக்களே 2-3 லட்சம் அதிகமாக வருவாங்கன்னு இங்கே ஊர் மக்களே சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி தான் காலையில் எடுத்து கால் வச்சுருக்கேன். இனியும் விசாரிக்கணும். ஏன்னா இப்போவுமே வந்து சங்கு எடுக்கிறவங்க எல்லாம் எனக்கிட்ட பேசுனாங்க. சங்கு எடுக்கிறாங்க கடலோர மக்கள், அவங்கெல்லாம் பேசுனாங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வு வரணும், ஐயாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதெல்லாம் இனிமேல் அண்ணன்ட்ட முறைப்பட்டு ஒவ்வொரு மக்களும், மீனவ மக்கள், அப்புறம் இஸ்லாமிய சமுதாயர்கள், ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பற்றி தெரியும், சிறுபான்மையினருக்கு பாதுகாவலன்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிடுவாருன்னு தெரியும், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. அண்ணன் வந்து சிறுபான்மையினருக்கும் ஒரு பாதுகாவலன்னு தெரியும். அதனால் கட்சியை முதல்ல மீட்டெடுக்க தான் நாங்கள் இதில் வந்து இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்கிறோம். என்டிஏ கூட்டணியில் கட்சியும் மீட்டெடுப்போம், இந்த ராமநாதபுரம் மாவட்ட மக்களையும் மீட்டெடுத்து இந்த மாவட்டத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி உருவாக்குங்க. நீங்கள் பார்த்துருங்க, இந்த எல்லாருமே சொல்கிறாங்க எப்படி தேனி, கம்பம் இதெல்லாம் வந்து எவ்வளோ வளர்ச்சியாக இருக்குது, பெரிய குளம்லாம் இன்றைக்கி எவ்வளோ பெரிய வளர்ச்சிகளை கொண்டு வந்திருக்காங்க, விவசாய பண்ணைகள் இதெல்லாம் நிறைய இருக்குது. தேனியில் எவ்வளோ எவ்வளோ பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அண்ணன் இதே இடத்துல ஜெயிச்சாருன்னா நாளைக்கு மத்திய அமைச்சர், அவன் ஒரு மத்திய அமைச்சராக வரும்போது செல்வாக்கு கூடுமா கூடாதா? இந்த தொகுதி மக்களை காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாரா? அப்போ வேற யாருக்கும் ஓட்டு போடுவாங்க? நீங்களே நல்லா புரிஞ்சிருங்க. மேலிடத்துல மோடி வருவாருங்கிறது தீர்க்கமாகிவிட்டது, எல்லா கணிப்புகளும் அப்படிதான் சொல்லுதாங்க. அப்போ அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு வாக்களித்தீங்கன்னா அண்ணன் நாளைக்கு ஒரு மத்திய அமைச்சராக வருவார், இந்த தொகுதி மக்களை காப்பாற்றுவார், தமிழ்நாட்டு மக்களையும் காப்பாற்றுவார், இந்த துரோகிகளை ஒழிப்பார், கட்சியை மீட்டெடுப்பார். எவ்வளோ வேற செய்யலாம் பாருங்க. அப்போ அண்ணன் தானே ஜெயிக்கணும்.
திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவர் நின்றது ஒரு சுயேட்சை சின்னம். இன்னைக்கு ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஐயா வேட்பாளராக நிற்கிறாங்க, அவங்களும் ஒரு சுயேட்சை சின்னத்தில் தான் நிற்க போறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது தீய சக்தி கருணாநிதியால் அன்னைக்கு 1972 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை, அதாவது திமுகவை உருவாக்கி கொடுத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரே தூக்கி எறிஞ்சாங்க. இன்னைக்கு எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒரு தீய சக்தி அந்த கருணாநிதி போல இன்னைக்கு செயல்பட்டு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை தூக்கி விட்டாங்களோ, அன்னைக்கு அதே போல புரட்சி தலைவருக்கு இதே சோதனையான காலத்துல அவரே களங்கான நின்னாரு திண்டுக்கல்ல இடைத்தேர்தல், அதுவும் பாராளுமன்றம். அவரே களங்கான நிற்கும் போது அன்னைக்கு இருந்த தலைவரெல்லாம் வேண்டாம் இடைத்தேர்தல்னு சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆரை ஒரு ஒருத்தரை நிப்பாட்டதுக்காக முடிவெடுத்தாங்க. அங்க நின்னதும் மாயத்தேவருங்கிற ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் இந்த அதிமுகவை வலுப்புறதுக்காக அன்னைக்கு அடிமட்டமாக நின்னவர். அன்னைக்கு கிடைச்சதும் அண்ணனுக்கு கிடைச்சது, புரட்சி தலைவருக்கு கிடைச்சது சுயேட்சை சின்னம் தான். நீங்க சொன்ன மாதிரி புரட்சி தலைவரே வந்து அந்த களத்தை சந்திக்கிறதுக்கு சற்று சிந்திச்சாரு எல்லாரும் சொல்லி. ஆனா இன்னைக்கு கட்சியை மீட்டெடுக்கணும், இந்த ராமநாதபுரம் மாவட்ட மக்களையும் நம்ம மீட்டெடுக்கணும் ஒரே எண்ணத்துக்காக பெரிய பெரிய பல பரீட்சை, யாரும் செய்ய முடியாத ஒரு விஷயத்த தானே கள இறங்குற தொண்டர்களுக்காக கள இறங்கியிருக்கார் பார்த்தீங்களா. அவருக்கு கிடைக்கிற சுயேட்சை சின்னமும் நாளைய வரலாறா இருக்கும்.
எடப்பாடி பழனிசாமி இங்க வேட்பாளராக நிப்பாட்டிருக்காங்கல்ல, டெபாசிட் வாங்குவாரா வாங்க மாட்டாரா உங்களுடைய கருத்து?
எனக்கு தெரிஞ்சு 40 தொகுதியிலையும் வாங்க மாட்டார். நீங்க இங்க மட்டும் சொல்லுங்க, 40 தொகுதியிலையும் வாங்க மாட்டாரு.
உள்ள போயிருக்காருண்ணே.
அங்க 4வது இடம் 5வது இடம் சொல்லிட்டு இருக்காங்க கணிப்புலயே. இவர் நீங்க ராமநாதபுரத்துல 40 தொகுதியிலும் வாங்க மாட்டார்.
எடப்பாடி இரட்டை லட்சம் வச்சிருக்காரு.
அது நீங்க இந்த 2 நாள் பொறுத்திருந்து பாருங்க. அதுதான் இப்ப நீதிமன்றத்துக்கு போங்க, ரெட்டாலையை பத்தி கேட்கறதுக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு நீதிமன்றத்திலிருந்து தடை இது கொடுத்துருக்காங்களா, உத்தரவு கொடுத்துருக்காங்களா? அதனால அண்ணன் வந்து அந்த ரெட்டாலையை கேட்பாரு. ஏன்னா நான் கேட்கறது என்ன கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது அண்ணா திமுக எனக்கு தான், நான் தான் பொதுச் செயலாளர்னு பிரமாண பத்திரம் போட்டிருக்காரா? நாங்க போட்டு தான் வாங்கினோம். நாங்க வந்து போட்டு தான் வாங்கி அவைத்தலைவர் மதுசூதனன் வழியில தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் இந்த ரெட்டலை சின்னமும் அதிமுகவும் கொடுத்தது. அவர் அபகரிச்சு வச்சிருக்காரு. 62 எம்எல்ஏக்களையும் 2000 நிர்வாகிகளையும் வச்சுக்கிட்டு அபகரிச்சு வச்சிருக்காரு. அது எப்படி செல்லுபடி ஆகும்? புரட்சி தலைவரோட விதி 80% தொண்டர்கள் அடங்கிய கட்சி. அந்த 80% தொண்டர்கள் தான் இங்க நிக்கிறாங்க. அதை மாற்ற முடியாதுல்ல. அதுக்கு அந்த நீதி எங்களுக்கு வெல்லும்.